لا اله الا الله لا اله الا الله لا إله الا الله محمد رسول الله الصلاة علي النبي والسلام علي الرسول عليكم ورحمة الله وبركاته الحمد لله الحمد لله الذي القدرة والشان شديد البطش والبرهان حافظ الدين والقرآن ما شاء الله كان ما لم يشاء لم يكن لا حول ولا قوة إلا بالله إن أريد إلا الإصلاح ما وما توفيقي إلا بالله عليه توكلت وإليه أنيب سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم قال الله سبحانه وتعالى في القرآن الحميد بسم الله الرحمن الرحيم يؤتى الحكمة يؤتى الحكمة من يشاء ومن يؤت الحكمة فقد أوتي خيرا كثيرا وقال النبي صلى الله عليه وسلم العلماء ورثة الأنبياء وكما قال عليه الصلاة والسلام جنّي مكة مؤمنين قلي الله النجري أرقلي أرمين آيهم صلى الله عليه وسلم ورنين باقيهم نرين دمت مارقلي மேலான கட்டளையை நிறைவேற்றுவதற்காக ஒன்றில் சேர்ந்திருக்கக்கூடிய மேலான திருப்தியை என்னுடைய வாழ்வின் லட்சியமாக கொண்டு இந்த உலகத்தில் அதற்கு ஏற்ப வாழ்ந்து காண்பித்த வல்லல் முகமதுலா சல்லா சுலி பரிசுத்தமான வழியில் நின்று இரு உலகத்திலும் வெற்றி பெற்ற சாலிகின்கள் அருளாளர்கள் வலிமார்கள் நாதாக்கள் நல்லோர்களின் கூட்டத்தில் அல்லாஹு தாலா நம்மையும் நம் குடும்பத்தினர்கள் சந்ததிகளையும் கபூல் செய்திருள்வானார் கண்ணியமிக்க முகனின்களே நாட்டிலே ஒரு பதற்றமான சூழல் கடந்த இருபத்தி ரெண்டாம் தேதி பெஹல்காம் என்ற பகுதியிலே காஷ்மீரிலே இருபத்தி ஆறு பேர் சூடப்பட்டு நம்முடைய நாட்டு மக்கள் படுகொலை செய்யப்பட்ட அந்த நிலைக்கு எதிராக ஆபரேஷன் சிந்தூர் என்ற பெயரால் நடவடிக்கைகள் தொடரப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய காலகட்டம் தீவிரவாத முகாம்கள் மீது நாங்கள் தாக்குதல் நடத்துகிறோம் என்று சொல்லி இந்த ஆபரேஷனை நடத்தி கொண்டிருக்கிறார் தீவிரவாதம் எங்கிருந்தாலும் சரி தீவிரவாதிகள் யாராக இருந்தாலும் சரி இஸ்லாம் அவர்களை ஊக்குவிக்கவில்லை அது யாராக இருந்தாலும் மனித சமூகத்திற்கு அவர்கள் எதிரிகள் தீவிரவாதத்தை உலகத்தில் நிலைநிறுத்துவதற்காக முயற்சிப்பவர்கள் யாராக இருந்தாலும் மனித குலத்தினுடைய எதிரிகள் இஸ்லாம் என்று சொன்னாலே அமைதி அன்பு இந்த மார்க்கம் தான் இஸ்லாம் உலகத்தில் இஸ்லாமிய வெற்றியினுடைய அடிப்படை என்பது அது உயர்ந்த குணத்தினாலும் நிலையான நல்ல பண்புகளாலும் அமைதியினாலும் தான் உலகத்தில் இஸ்லாம் வெற்றி பெற்றது அருமையானவர்களே மதீனா நபி அலி சல்லாசனுடைய மகத்தான குணத்தினால்தான் நகரம் வெற்றி கொள்ளப்பட்டது என்று வரலாற்றில் சொல்வார் அதே போல இந்த உலகத்தில் அமைதியையும் அன்பையும் சமாதானத்தையும் தான் இஸ்லாம் விரும்புகிறது அதைத்தான் வலியுறுத்துகிறது நீங்கள் ஒருபோதும் போரை ஆசிக்காதீர்கள் சொன்னார் லா தத்தமன்னும் நீங்கள் அதை பிரியப்படக்கூடாது என்று சொன்னார் அதனால் இந்த உலகத்திலே தீவிரவாதமாக இருந்தால் தீவிரவாதிகளாக இருந்தால் அவர்களை அடிப்பதை இஸ்லாம் ஒருபோதும் தடை செய்யவில்லை இல்லை இது வந்து பாகிஸ்தான்கிற காரணத்தினால அது ஒரு இஸ்லாமிய தொடர்பான நாடு என்ற காரணத்தினாலே இங்கே உள்ள முஸ்லிம்களுக்கு அதன் மீது ஒரு பிரியும் இருப்பதை போல ஒரு சித்தரித்து காட்ட முற்படுகிறார் அதை நாம் விளக்கமாக சொல்லவில்லை என்றால் ஒரே ஒரு செய்தி பாகிஸ்தான் பிரிந்த அந்த நேரத்தில் ஜின்னா தவிரிடத்தில் சொன்னார் உங்களுக்கு ஏதாவது உதவி என்று சொன்னால் அங்கு ஏதாவது இந்தியாவிலே சிரமம் என்று சொன்னால் எங்களிடத்தில் சொல்லுங்கள் நாங்கள் உதவுகிறோம் உங்களுக்கு என்று சொன்னார் அந்த நேரத்திலே இந்திய மக்களுடைய குரலாக இந்திய மக்களுடைய குரலாக தவறுகள் மிக அழகாக சொல்லி காண்பித்தார்கள் நீங்கள் இப்பொழுது வேறு நாடு உங்களுக்கும் எங்களுக்கும் எந்த சம்மதமும் உதவியும் செய்ய வேண்டிய எங்களுக்கு ஏதாவது உதவி செய்ய வேண்டும் என்று உங்களுக்கு ஆசை இருந்தால் எங்களுக்கு ஏதாவது உதவி செய்ய வேண்டும் என்ற ஒரு எண்ணம் உங்களுக்கு இருக்குமானால் அங்கே உள்ள சிறுபான்மை மக்களிடத்தில் நீங்கள் கண்ணியமா நடந்து கொள்ளுங்கள் அங்கே உள்ள சிறுபான்மை மக்கள் அங்கே உள்ள இந்துக்கள் அங்கே உள்ள மற்ற சகோதரர்கள் மீது நீங்கள் கருணையாக நடந்து கொண்டால் அதுதான் நீங்கள் எங்களுக்கு செய்ய உதவி அல்லாது உதவி எங்களுக்கு தேவையில்லை தீவிரவாதம் ஒரு நிலையை அழிப்பதற்கு அது யாராக இருந்தாலும் அத மதம் என்ற ஒரு நிலையிலே இஸ்லாம் பார்க்காது அது தீவிரவாதம் அழிக்கப்பட வேண்டும் தீவிரவாதிகள் ஒழிக்கப்பட வேண்டும் அதே நேரத்தில் இதை காரணமாக வைத்த அப்பாவி பொதுமக்கள் குழந்தைகள் உள்ளவர்கள் அழிக்கப்படக்கூடாது என்பதிலேயும் மார்க்கம் கவனம் செலுத்துகிறது அருமையானவர்களே இந்த ஆபரேஷன்ல வந்து தாங்கி ஆபரேஷன் ஒரு பெண்மணி சோபியா குறைசி என்ற ஒரு பெண்மணி அந்த பெண்மணியை பற்றி எழுதுகிறார்கள் இந்த நேரத்திலும் நாம் படிக்க வேண்டிய சில பாடங்கள் இருக்கிறது அதாவது இந்திய முஸ்லிம்களுக்கு எதிராக பல்வேறு விதமான நிலைகளை சொல்லக்கூடியவர்கள் அவர்களும் கூட மறுக்க இயலாத ஒரு நிலைக்கு ஒரு பெண்மணி ஒரு இஸ்லாமிய பெண்மணி உயர்ந்திருக்கிறார் என்று சொன்னால் அதற்கு காரணம் கல்வி அந்த சோபியா குறை சேர்ந்த அந்த பெண்மணி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழிலே நம்முடைய மனோன்மணியம் நெல்லை மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகத்திலே படித்த ஒரு பெண்மணி இங்கேதான் அந்த பெண்மணி படித்திருக்கிறார்கள் இராணுவத்திலே ஒரு உயர்த்த நிலையை ஆக்கி இன்று கர்ணனுடைய ஸ்தானத்திலே இருந்து அதற்கு எதிராக அந்த ஆபரேஷன் என்ற ஒரு நிலையை முன்னின்று நடத்தக்கூடிய பெண்மணிகளில் இருவரில் ஒருவராக அந்த பெண்மணி இருக்கிறார் என்று சொன்னார் எந்த எந்த சூழ்நிலையிலும் எப்பொழுதும் எல்லா காலத்திலும் நமக்கு உயர்வை தருவது கல்விதான் என்றுதான் நாம் அதிலிருந்து பாடம் எழுதுகிறோம் அருமையானவர்களை கல்வி என்பதை இந்த காலகட்டம் குறிப்பாக முடிவு வெளிவந்திருக்கக்கூடிய நேரம் அதிலே யாரெல்லாம் வெற்றி பெற்று இருக்கிறாங்க நாம் பாராட்டுகிறோம் எதிர்காலத்தில் சிறந்த கல்வி மாங்களா உயர்நிலைகள் வரவேண்டும் என்று நாம் ஆசைப்படுகிறோம் அருமையானவர்களே மருத்துவம் அல்லாத இதர படிப்பிற்கு முன்னேறக்கூடியவர்களுக்கு இந்த பிளஸ்தூர் மதிப்பெண்கள் என்பது முக்கியமானது அது ஒரு முக்கியமான ஒரு நிலை என்பதனாலே அடுத்து என்ன படிக்கலாம் அவர்கள் எதை தேர்வு செய்யலாம் என்பதற்கு சிறப்பான ஆற்றுள்ளவர்களிடத்தில் அனுபவர்களிடம் அனுபவம் உள்ளவர்களிடத்தில் கேட்டு தங்களை மிம்பேனும் அவர்கள் கல்வியிலே மேம்படுத்திக் கொள்ள வேண்டும் அதுதான் எல்லா காலத்திலும் உயர்வு எல்லா காலகட்டத்திலே இந்தியா அதாவது சூரிய மண்டலத்திற்கு இங்கிருந்து விண்வெளி அனுப்பினார்கள் அனுப்பினாங்க உலகத்திலேயே சூரிய மண்டலத்திற்கு ராக்கெட் அனுப்பிய விண்வெளி அனுப்பிய நான்கு நாடுகளிலே இந்தியா ஒரு பிரதானமான நாடு அந்த அனுப்பிய அனுப்பிய அந்த நிலைகளை நமக்கு சொல்லும் பொழுது அந்த இந்திய டீமுக்கு தலைமை வகித்த ஒரு பெண்மணி செங்கோட்டையை சார்ந்த நிகர் சாதி என்ற ஒரு பெண்மணி இஸ்லாமிய பெண்மன் அதாவது சூரிய மண்டலத்திற்கு இங்கிருந்து எல் ஒன் ஆதித்யா என்ற பெயரால் அங்கே ஏவுகணை அனுப்பியிருக்கிறார் என்று சொன்னால் தாங்கியவர்கள் ஒரு இஸ்லாமிய பெண்மணி இருக்கக்கூடிய செங்கோட்டை சார்ந்த அந்த பெண்மணி நிகர்சாதி என்ற அந்த பெண்மணி என்று சொன்னால் இந்த காலகட்டத்திலும் முஸ்லிம்களை பல்வேறு நிலைகளிலே வீழ்த்துவதற்காக முயற்சிக்கப்படக்கூடிய இந்த காலகட்டத்திலும் எந்த நிலையிலும் தலை நிமிர்ந்து நிற்பதற்கு கல்வி என்பது அவசியம் என்பதை தான் ஒரு பாடமாக இப்பொழுது நாம் எடுத்துக்கொள்ள நம்முடைய பிள்ளைகள் எதிர்காலத்தில் எல்லா நிலையிலும் மேம்பட்டவர்களாக திகழ்வதற்கு அவர்களுக்கு பல்வேறு நிலைகளில் தரமான கல்வியை பயனுள்ள கல்வியை ஒழுக்கம் சார்ந்த கல்வியை அவர்களை நாம் அந்த துறைகளை படிக்க வைப்பது என்பது அவசியம் என்பதை மார்க்கம் நமக்கு சொல்லி காட்டுகிறது தனி மனிதனுடைய ஒரு நாட்டினுடைய மிகப்பெரிய செல்வம் என்பது கல்விதான் தனி மனிதனுடைய ஒரு நாட்டினுடைய மிகப்பெரிய சொத்து செல்வம் என்பது கல்விதான் என்பதிலே எந்தவிதமான சந்தேகம் இல்லை இஸ்லாம் கல்விக்கு அளித்திருக்கக்கூடிய முக்கியத்துவத்தை போல உலகத்தில் எந்த ஒரு தனி மனிதனும் சரி எந்த ஒரு இயக்கமும் சரி எந்த ஒரு மதமும் சரி இந்த அளவிற்கு கல்வியை பற்றி வலியுறுத்தி சொன்னதே இல்லை குரானுடைய முதல் வசனம் குரானிலே சொல்லப்பட்ட முதல் சாதனம் அறிவு சாதனமான பேனாவைத்தான் குரான் முதல் சாதனமாக உலகத்திலே சொல்ற அல்ல மபில் களம் கலமை கண்டு உங்களுக்கு கற்றுக் கொடுத்தான் என்று சொல்லி காட்டக்கூடிய அது மாதிரி தான் முடிவு என்பதே இல்லை அல்லாஹ் தாலா எல்லா விதமான ஆற்றலையும் நாயகத்திற்கு கொடுத்தாலும் செல்லலாலை செல்லும் வழியாக இந்த உலகத்திற்கு அல்லாஹு தாலா சொல்ல வைத்தான் எல்லா கல்வி ஞானத்தை எனக்கு அதிகப்படுத்தி என்று அவர்கள் வெளியாக உலகத்திற்கு வழிகாட்டவைத்தான் என்று சொன்னார் அது தேடிக்கொண்டே இருக்க வேண்டும் இதற்கு முடிவு என்பதே இல்லை எங்கிருந்தாலும் கல்வி எடுக்க வேண்டும் கல்வி எடுப்பதிலே ஒரு தனி கவனம் மௌலானா ரூமி அவர்கள் தத்துவ ஜானி எந்த விஷயத்தையும் அப்படி ஒரு சின்ன கதை மாதிரி மக்களிட சொல்லக்கூடிய தத்துவங்களை சொல்லக்கூடிய மிகப்பெரிய ஆத்தர் உள்ளவர்கள் மௌலானா ரூமி அவர்கள் உருவ கதை வெடித்து ஒரு விஷயத்தை சொல்வார்கள் மூத்து கபலான் தமூத்து மரணமாகுவதற்கு முன்னால் மரணமாக கொள்ளுங்கள் என்று ஒரு விரிவான பல்வேறு கருத்துக்களை கொண்ட ஒரு ஹதீஸ் மோதான ரூமி அதை உருவகப்படுத்தி சொல்றாங்க சொல்றாங்க ஒரு ஆள் ஒரு கிளி வளர்த்துக்கிட்டு இருந்தாராம் அந்த கிளிட்டு போய் சொன்னாராம் எந்த ஊர்ல இருந்து நான் ஒன்னு புடிச்சிட்டு வந்தாலும் அந்த ஊருக்கு நான் போறேன் ஏதாவது செய்தி இருந்தா சொல்லி விடு அங்க போய் சொல்றேன்னு சொன்னாராம் அந்த கிளிட்ட ஒரு உருகம் உருவகம் எந்த ஊர்ல இருந்து எந்த பிடிச்சா அந்த ஊருக்கு நான் போறேன் உன்னுடைய சகோதரர்கள் யாராவது இருக்கலாம் தெரிஞ்சவர்கள் யாராவது அங்க இருக்கலாம் அவங்களுக்கு ஏதாவது செய்தி சொல்லணும்னு சொல்லு நான் போய் சொல்லிட்டு வர்றேன் அப்படின்னு சொல்லி அந்த கிளிகிட்ட சொன்னாராம் இது உருவகம் இப்ப அந்த கிளி சொல்லிச்சா நீங்க சுதந்திரமா இருக்கிறீங்க நீங்க நல்லபடியா இருக்கிறீங்க நான் தான் இங்கே அடைபட்டு கிடக்கிறேன் நான் தான் இங்கே கூண்டிலே மாட்டி கிடக்கிறேன் வேற என்ன செய்தி இருக்குது இதை சொல்லிருங்க போனார் மோனான ரூமி சொல்கிறார்கள் இவர் அங்க போனார் அங்க போய் இந்த எந்த பகுதியில் இருந்த கிளி அந்த பகுதியில் இருந்து அங்கே உள்ள கிளிகிட்ட இவர் சொல்றார் இப்படி மாறி இந்த பகுதியில் இருந்துதான் அந்த கிளியை நான் பிடித்து என்னுடைய வீட்டிலே வளர்க்கிறேன் ஏதாவது செய்தி சொல்லணுமா கேட்டேன் அப்பொழுது அந்த கிளி சொன்னது நீங்க எல்லாம் நான் அடை விட்டு கிடக்கிறேன் என்ற செய்தியை சொல்ல சொன்னதுன்னு சொல்லி அவர் சொன்னார் அந்த செய்தியை கேட்ட உடனே ஒரு மரத்தில் இருந்த ஒரு கிளி தொப்புள் கீழே ஒன்னு செத்து வச்சான் ஒரு ரூபி சொல்கிறார்கள் தொப்புள் கீழே ஒன்று செத்து போச்சு ஆஹா இது அந்த கிளிக்கு ரொம்ப சொந்தமா இருக்கும்போது தெரியுது ரொம்ப நெருக்கமான உறவா இருக்கும்போது தெரியுது சரி என்ன செய்யறது சொன்ன செய்தி சொன்னாங்க நடந்துருச்சுன்னு மோலானா ரூமி அந்த கிளிட்ட வந்து சொன்னாராம் மோலானா ரூமி அந்த கதையை சொல்கிறார்கள் அந்த ஆள் வந்து சொன்னாராம் இந்த நீ சொன்ன செய்தி அங்க போய் சொன்ன அந்த நேரத்துல ஒரு கிளி உனக்கு ரொம்ப சொந்தமா இருக்கும்போது தெரியுது உனக்கு நெருக்கமான உறவா இருக்கும்போது தெரியுது தப்பு கீழே விழுந்துருச்சு செத்து போச்சு அப்படியா அப்படின்னு கேட்ட அந்த கிளி உடனே தானு கீழே விழுந்து செத்து போச்சான் செத்து போனா எவ்வளவு செந்தமா வளர்த்தாலும் கூட என்ன இருக்குது கிளி தூயி அந்த அந்த ஆள் தூக்கி தூக்கிப்பட்டா வெளியே போட்ட உடனே அந்த கிளி உடனே பறந்துருச்சு நீ எங்க போய் சொன்னீங்க நீ அங்கிருந்து விடுதலை வர வேண்டுமானால் சுதந்திரமான வாழ்க்கை உனக்கு வேண்டுமானால் அங்க உன் திறமையை ஒவ்வொரு ஆணத்துக்கு காமிச்சிட்டு இருக்க கூடாது நீ செத்தது போல் ஒரு நிலையை உருவாக்க வேண்டும் என்ற செய்தியைத்தான் அந்த கிளி எனக்கு சொல்லி சொல்லிவிட்டிருக்கிறது என்று மூலான ரூமி அவர்கள் என்ற அந்த ஹதீசருக்கு இப்படி உருவகம் கொடுத்த தத்துவம் சொல்வார் அவங்களுடைய வரலாறுகளை படித்தால் தத்துவ நூல்களை படித்தால் எல்லாமே இப்படி உருவாக கதை தான் அந்த மௌலான ரூமி ஓரளவு மக்களுக்கு பாடம் நடத்தி கொண்டிருக்கிறார்கள் அறிவார்ந்த செய்தியை தத்துவங்களை எல்லாம் சொல்லி கொண்டிருக்கிறார் சொல்லி முடிச்சுட்டு அவங்க பாடத்தை முடித்து விட்டு இருக்கும் பொழுதுதான் ஒரு ஆடக வர்றார் பாக்குறதுக்கு பங்கரையா இருக்கிறார் சாதாரணமான கோலத்துல இருக்கிறார் அவர் அங்கிருந்து பழைய மூட்டைகளை எல்லாம் சுமந்துட்டு உள்ள வந்தாங்க வந்த ஒன்ன மௌதான ரூமி அறிவார்ந்த செய்தியை தத்துவ செய்திகளை எல்லாம் மக்களிடத்தில் சொல்லிவிட்டோம் என்ற ஒரு விதமான கருவம் ஒரு விதமான ஆணவம் ஒரு விதமான பெருமையில உட்கார்ந்து இருக்கிறாங்க வந்த அவர் சாதாரண கோலத்துல வந்த அவர் இங்க வந்து கேட்டாராம் இதெல்லாம் என்ன சுத்தி உங்களுக்கு ஊற கித்தாப்பா இருக்குது நிறைய நிறைய வால்யூம் வால்யூம்களா இப்படி கித்தாபா இருக்குதே இதெல்லாம் என்னான்னு கேட்டார் வந்தாள் ஹாலா செய் உண்டா தாரி இதெல்லாம் உனக்கு விளங்காது நீ படிக்காதவன் உனக்கு இதெல்லாம் விளங்காதுன்னு சொல்லி மூலான ரூபி சொன்னான் வந்தாள் அப்படியா அப்படின்னு அந்த கித்தாபையெல்லாம் வந்து ஏறிட்டு பார்த்தாராம் அப்படியே மொத்தமா பொசுங்கி சாம்பல் ஆயிடுச்சு அப்படி சாம்பல் ஆயிடுச்சு என்ன புதுசா இருக்கு தீ படல்ல ஒண்ணும் படல்ல இப்படி எல்லாம் சாம்பல் ஆயிடுச்சேன்னு சொல்லிட்டு அவர் மோதான ரூமி இது புதுசா இருக்கு என்ன விஷயம் விளங்காதுன்னா இது உங்களுக்கு விளங்காது மோலான ரூமி சொல்கிறார்கள் வாழ்க்கையிலே கல்விக்கு முடிவு என்பதில்லை எவ்வளவுதான் கத்தாலும் எவ்வளவுதான் விளங்கினாலும் இன்னும் விளங்க வேண்டிய தெரிய வேண்டிய அறிய வேண்டிய ஒரு நிலை இருந்து கொண்டே இருக்கக்கூடிய ஒரு உன்னதமான நிலைதான் கல்வி அந்த மகத்தான கல்விக்கு இஸ்லாம் சொன்னதை போல் ஊக்கம் தந்தது போல் உலகத்தில் வேறு எந்த ஒரு மதமும் தனி நபர்களும் இவ்வளவு தந்தது அதனால நாம் சிறந்த கல்வியாளர்களாய் சந்ததிகளையும் அப்படிப்பட்ட கல்வியாளர்களாய் பயனுள்ள கல்வி மார்க்க வந்து உலக கல்வி மார்க்க எல்லாம் பிரிக்க இல்ல கல்வியை ரெண்டா தான் மார்க்கம் பிரிக்குது பயனுள்ள கல்வி பயனற்ற கல்வி எனக்கு எல்மன் ஆசை ஆய்தா வாழ்க்கையில் பயன்பெறக்கூடிய கல்வியை தா பயன் தரக்கூடிய கல்வியை தான் இல்லாத கல்வியைக்கு காரணமா இருக்குமோ அறிவி அடிப்படையாக வைத்து மோசடிகள் செய்வதற்கு பாவங்கள் செய்வதற்கு காரணமா இருக்கக்கூடிய இந்த பயனற்ற கல்வியை விட்டு பாதுகாப்பு அடிப்பார் கல்விக்கு அவ்வளவு பெரிய முக்கியத்துவத்தை நாம் எல்லாம் அறிந்த பிரபலமான நிகழ்ச்சி தான் மகமது ஹசனவி மன்னருக்கு ஒரு மூணு சந்தேகம் வந்துச்சான் அதாவது நான் ஒரு அரசர் மஹமூது ஆனா என்னுடைய தகப்பனார் ஒரு சாதாரணமான சோல்ஜர் ஒரு படை வீரர் தான் வித்தியாசம் அவர் கலர் கம்மியா இருக்கிறார் என்னுடைய தகப்பனார் என்று அறியப்படுகிறார் சுபுக் கஜின் என்று அவர் அவர் உண்மையிலேயே என்னுடைய தகப்பனார் தான் நான் யாதவி கேட்க முடியுத இந்த சந்தேகத்தை யாத்திய கேட்க முடியுமா அவர் தான் தகப்பனார் என்று அறியப்படுகிறார் தன்னுடைய பிறப்பையே அது ஈரமாக கருதக்கூடிய ஒரு நிலையில் படித்தவர்களை அவங்களுக்கு பெரிய முக்கியத்துவம் கொடுக்குது படித்தவர்கள் தான் இருந்தாலும் சரி கல்வியாளர்கள் தான் உலகத்திலேயே சிறந்தவர்கள் கல்வியாளர்கள் தான் உலகத்திலே எதிரையும் ஏற்றத்தாள் கிடையாது கல்வியிலே ஏற்றத்தாள் இருக்கிறது என்று மார்க்கம் சொல்லுகிறது விட உயர்ந்தவர்கள் என்று சொல்லுகிறதே கற்றவர்களை வரவு நம்பியா என்று கூட அந்த துறை சார்ந்தவர்கள் சொல்லப்படுகிறார்களே உண்மையிலே அவ்வளவு சிறப்பா கல்விக்கு அப்படின்னு இரண்டாவது ஒரு சந்தேகம் இருந்தான் மூணாவது உலகத்துல ஏதோ நமக்கு தெரிஞ்சாமல் செய்துட்டு வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம் சொற்க நமக்கு கிடைக்குமா தெரியலையே அப்படின்னு மூணாவது சந்தேகம் இருந்தான் இந்த நிலையில்தான் மஹமூது ஒரு நாள் வீதி வழியாக செல்கிறார் அங்கே ஒரு கல்வியாளர் கல்வியை தேடும் விதமாக படித்துக் கொண்டிருக்கிறார் படித்துக் கொண்டிருக்கிறார் பொது வெளிச்சத்துல மஹமது கேட்டாங்கன்னா இவ்வளவு சின்ன நிலையில பொதுவாக ஒரு வெளிச்சம் தரணுங்கிறதுக்கா இரவுல போடப்பட்ட இதுல படிச்சுட்டு இருக்கிறீங்களே நீங்க எங்கேயாவது நல்ல வெளிச்சம் உள்ள இடத்துல போய் படிக்க வேண்டியதானே எங்க படிப்பது எல்லாம் பொது இடங்களில் எல்லாம் விளக்கி அணைத்து விடுகிறார்கள் எங்கே போய் படிப்பதுன்னு கேட்டான் அதுக்கு பிறகுதான் எல்லா பள்ளிகள்லையும் மற்ற இடங்கள்ல வெளிச்சத்தை ஏற்படுத்தி வைத்து படிப்பதற்கான ஏற்பாடுகளை செய்தார் படிப்பதற்கான ஏற்பாடுகளை செய்தார் அப்படி செய்துட்டு அன்னைக்கு ராத்திரி ஒரு கனவு கண்டாராம் அகமது அல் அந்த மஹமது அல் கசநவி அவருடைய கனவில் கண்மணி மஹமது ரசூல்லா சல்லாசன் வந்தார் வந்து சொன்னாங்க மஹமது அல் எவன சுபுக்தஜின் சுபுக்தஜினுடைய மகனையும் கூப்பிட்டாங்களாம் முதல் சந்தேகம் தீர்ந்துருச்சு சுபுக்தஜினுடைய மகனே அக்கிரம கல்லாகும் சன்னா அல்லாஹ் சொர்க்கத்தை கொண்டு உன்னை கன்னியப்படுத்துவான் கமா அக்ரம் வரசத்தி என்னுடைய சந்ததியை நீ கண்ணியப்படுத்தியது போல் என்று ஒரு பதில் கேட்டு மூணு விதமான சந்தேகங்களுக்கும் அவளுக்கு தீர்வு ஏற்பட்டதாக சொல்வார் முழுமையான வழி அதனாலே ஒரு சில நாட்களுக்கு முன்னால சென்னையில இப்பொழுது ஒரு ஜட்ஜாக தமிழகத்தில் இருக்கக்கூடிய தியாவுத்தியன் என்ற ஒரு சகோதரர் அவரும் ஜட்ஜ் அவருடைய மனைவியும் ஜட்ஜ் அவர் சொன்னார் நான் வந்து ஆரம்ப காலகட்டத்துல ரொம்ப வறுமைக்கு ஒரு நிலையிலே உள்ளவன் நாங்க தங்கியிருந்த இடத்துல பத்து மணிக்கெல்லாம் வந்து எல்லா லைட்டையும் ஆப் பண்ணிடுவாங்க எல்லா லைட் அதுக்கு லைட் எரியக்கூடாது அப்படிப்பட்ட நிலையில் வாழ்ந்தவன் ஆனால் இந்த என்னுடைய தலைக்கு மேலே சுழல் விளக்கு சுத்தி கொண்டு இருக்கிறது என்னுடைய வாகனத்திலே தலைக்கு மேல் சோப்பு விளக்கு சுத்தி கொண்டிருக்கிறது இந்த நிலைக்கு ஆனதற்கான காரணம் கல்விதான் அந்த கூட்டத்தில் சொன்னார் இதனால் அருமையானவர்களே தேர்வு முடிவுகள் வந்திருக்கிறது நம்முடைய பிள்ளைகள் மார்க் வாங்கியவர்கள் அதிலே வெற்றி பெற்றவர்கள் பாராட்டுக்குரியவர்கள் ஏதாவது குறைவா இருந்து ரொம்ப சோர்ந்து போய் வாழ்க்கையும் முடிஞ்சு போயிருச்சு அப்படின்னு நினைக்க வேண்டியதும் இல்லை அப்படி நினைக்க மாட்டாங்க அப்படி நினைக்க வேண்டியது இல்லை ஆனாலும் கூட கல்வியிலே அடுத்த தரத்தில் உயர்நிலையிலே ஒழுக்கமான பயனுள்ள சிறந்த கல்வியை கற்பதற்கு நாம் முயற்சிக்க வேண்டும் அதுதான் எந்த காலத்திலும் கண்ணியம் நம்மை வீழ்த்த வேண்டும் என்பதற்குண்டான பதிலடி அதுதான் இருக்குது இந்த கல்வியை கற்பதில் தான் இருக்கிறது என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும் மகானா நம்மையும் நம் சந்ததிகளையும் சிறந்த கல்வி மான்களா ஆக்கி அருள்வானா கல்வியை கொண்டு வாழ்க்கையில் யாரெல்லாம் மேன்மை வித்தார்களோ அந்த கூட்டத்தில் அல்லாஹு தாலா நம் எல்லோரையும் சேர்த்து அருள்வானாக